ஓ, இது என்னப்பா இப்படி உணர்வு வந்துருச்சு எனக்கு? நான் என்ன பண்ணேன் உனக்கு? உங்களுக்கு உங்கள் உயிருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரம் கேரண்டி கார்டோட வந்திருக்கீங்களா?
No.
இல்லை. திருப்பி எதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நினச்சிக்கிறீங்க? நான் அப்படி நினைக்கவே இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம்ன்றது ரொம்ப ஜாஸ்தி. ஏதோ கேரண்டி இருக்குதா உங்களுக்கு? எனக்கு ரெண்டு பேருக்கு கேரண்டி கார்டு இருக்குதா?
Not at all, sir, but in case உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா ஷூரா என்ன செய்வீங்க?
இல்லை இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். என்ன எனக்கு என்ன தெரிஞ்சிருச்சுன்னா இருபத்தி நாலு மணி நேரம் கூட கேரண்டி இல்லை இந்த உயிருக்குன்னு முதல்ல புரிஞ்சிருச்சு. அது புரிஞ்சதுனால தான் இப்படி இருக்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரம் எங்கே இருக்குது கேரண்டி? கேரண்டி ஒன்றும் இல்லை. அடுத்த க்ஷணம் கூட கேரண்டி இல்லை. அடுத்த க்ஷணம் கூட கேரண்டி இல்லாமல் இருந்தால் இந்த க்ஷணம் முழுமையாக வாழ்வீங்களா இல்லையா? அவ்வளோதான் பண்ணியிருக்கிறேன். இப்போ கூட அவ்வளோதான் பண்ணியிருக்கேன், நான் வேற ஒன்றும் பண்ணல. அடுத்த க்ஷணம் கூட கேரண்டி இல்லைன்னு புரிஞ்சதுனால இந்த க்ஷணம் முழுமையாக என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாம் செஞ்சுருக்கிறேன். வாழ்க்கையை தப்பிச்சுக்கணும்னு இல்லைங்க, வாழ்க்கை உணரணும் நீங்கள் இருக்கிறதுனால முழுமையாக ninety nine point nine percent இல்லை, நூறு சதவீதம் ஒரு ஒரு க்ஷணத்தில் இருக்கிறதுனால இப்படி இருக்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு வேண்டாம், அவ்வளோ எல்லாம் இல்லை. இப்போ உயிர்ன்றது இப்போ தானே நடக்குது. இருபத்தி நாலு மணி நேரம்ன்றது கற்பனையில் தான் நடக்குது. உயிர்ன்றது இப்போ தானே நடக்குது. அவர் ஒன்றும் கேட்க மாட்டாங்களா கேள்வி கேட்டு? உயிர்ன்றது இப்போ தானே நடக்குது, நாளைக்கு நடக்குதா? இல்லை. கற்பனையில் தான் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. நம்ம அனுபவத்தில் இப்போ மட்டும்தான் இருக்குது, வேறு இது இல்லை நம்ம அனுபவத்தில். அதனால் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம்லாம் பிளான் பண்ணிக்க வேண்டாம். இந்த க்ஷணத்தில் நம்ம என்ன செய்கிறோமோ அது கொஞ்சம் கூட பிடிச்சி வச்சுக்காமே முழுமையாக முழுமையானா அடுத்த க்ஷணத்தில் உயிர் போனாலும் நமக்கு ஒரு ரிக்ரெட் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இங்கே இருந்தீங்கன்னா பூரா உலகமே நமக்கு மலர்ந்துடும்.